ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கிறோம். இங்கே ஒடிசாவில் வந்து செம்மையாக மழை பெஞ்சிட்டு இருக்குது காலையிலேருந்து. ஏன் மழை பெஞ்சிட்டு இருக்குன்னா, நேற்று ரெண்டு நாளாக வந்துட்டு கிளைமே மழை பெய்கிற மாதிரி கிளைமேட் ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் மழை பெய்யல. இன்னைக்கு காலையிலேருந்து செம்ம மழை. ஏன்னா புயல் உருவாயிருச்சு. ஒடிசாவில் புயல் உருவாகலை, கல்கத்தாவில். கொல்கத்தாவில் வந்து சாகர் தீவு ஒரு தீவு இருக்குது, அங்கே தான் புயல் உருவாகிருக்குது. இருந்தாலும் நமக்கும் பக்கம் தானே. நமக்கு பக்கம்னா வந்துட்டு அடுத்த டிஸ்ட்ரிக் சாரி அடுத்த ஸ்டேட் வந்து கொல்கத்தா தான். அதனால் வந்துட்டு புயல் உருவாகிருக்குது. இங்கேயுமே மழை செம்மையாக பெஞ்சிட்ருக்குது. இன்றைக்கி நைட்டு புயல் கரையை கடக்குதுன்னு நான் நியூஸ் பார்த்தேன். அது நூற்றி இருபது கிலோமீட்டர்னாக்கா பார்த்தேன் எவ்வளோ பயங்கரமாக இருக்கும்ன்ட்டு. எப்படியோ தமிழ்நாடுக்கு தமிழ்நாடு சேஃப் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டுக்கு ஒரு பாதிப்பும் இல்லை. பூவாவுக்கு வந்து கை க்ளவுஸு, கால் க்ளவுஸு எல்லாமே போட்டு விட்டு சேஃபாக இருக்கிறதுக்கு பண்ணிட்டேன். இருந்தாலுமே நாங்கள் வந்து அவங்க வெளியில் தான் போக பார்ப்போம். மழையாக இருந்தாலும் சரி அவங்க பார்க்க மாட்டாங்க. இப்போ சின்ன குழந்த தானே, தண்ணியாக இருக்குதே அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. சளி பிடிக்கும் ஜுரம் பிடிக்கும்னு நினைக்க மாட்டாங்க. இருந்தாலுமே தூக்கிடுவாங்க. அதுக்கு தான் பயந்துக்கிட்டு நான் போட்டுருக்கேன். சரி, அவ்வளோதான், பாய். பூவா அழுதுகிட்டே இருக்கிறான், என்னன்னு தெரியல. அவனை ஃப்ரீயாக விளையாட விடலை, வாயில் வச்சுக்கிட்டே இருக்கிறான் கையை. இங்கே பாருங்கள், ஒடிசாவில் எந்த அளவுக்கு மழை பெய்யுதுன்னு. இதுதான் அதிகபட்ச மழையே. இப்படி தான் மழை பெய்யும். ரொம்ப எல்லாம் ரொம்ப அப்படியெல்லாம் பெய்யாது, அப்படியே நார்மலாக பெஞ்சிட்டே இருக்கும். ஆனால் அந்த மாதிரி தான் இங்கே தண்ணி போகுது. நம்ம தமிழ்நாட்டில் தான் மழை ரொம்ப பெய்யுறது. இங்கே பாருங்க,
ସୁଜି ଅଧଘଣ୍ଟା ଆଗରୁ ପାଣିରେ ପଡ଼ିବ।
ஒடிசாவில் வந்து ஜூன் ஒன்றாந்தேதி ஓட்டு போடுறாங்க. எனக்கு வந்து ஓட் லிஸ்ட் வந்திருக்கு பாருங்க. எனக்கு எனக்கு அவங்களுக்கு எங்கள் ஃபேமிலி எல்லாருக்குமே ஓட் லிஸ்ட் வந்துருச்சு. நான் ஓட்டு போட போகிறேன் ஜூன் ஒன்றாந்தேதி. இங்கே சந்தோஷமாக இருக்குது ஓட்டு போடுறதுக்கு. எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. பட் எனக்கு ஓட்டு லிஸ்ட் இன்னும் வரலை. நான் சும்மா சொன்னேன். அடுத்த வருஷம் கண்டிப்பாக போடுவேன் ஓட்டு. இந்த வருஷம் எனக்கு ஓட்டு லிஸ்ட் கிடையாது, எடுக்கலை. வேறு வருஷம் நான் ஓட்டு போடுவேன். மழை பெஞ்சிட்டே இருக்குது. காலையில் ஒரு ஏழு மணிக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சதுன்னு நிற்கவே இல்லை. இங்கே பாருங்க, நான் அடிக்கிறான். வா வா, அம்மாவை அடிக்கலாமா? இவனை வீடியோவில் காமிக்கலன்னு என்ன முதுகில் தட்டுறான். ஆ டாட்டா சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும்.
ୱା ଆ।
வா.
மாகு மாறு மாகு மாறு ஃபோன் பண்ணு.
பூவாலும் வெளியில் சுத்த முடியலை, ஏன்னா மழை பெஞ்சிட்ருக்கு. அதனால் வீட்டுக்குள்ளேயே இருக்கான்.
ஏய், அந்த பேப்பர் கொடு, கிழிச்சு விட்டுருவோம்.
ம் வீட்டுக்குள்ளேயே இருக்கான்.
ஏ தொன்னே
குப்பரை விழுந்துட்டான். பூவா வந்து பூவா பூவா வந்து இப்போ வந்து எட்டு மாதம் முடிஞ்சு ஒன்பதாவது மாதம் நடந்துகிட்ருக்கு.
நோ நோகு.
குப்பரை விழுந்துக்கிட்டே இருக்கிறான். எந்த வயசில் குப்பரை விழுக சொன்னால் எந்த வயசில் விழுகிறான்? ஏன்னா வாய் இதான் அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இது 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 கையில் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும்.
வா. ஆ.